அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எல்லா விதமான மன அழுத்தத்திலிருந்தும் வெளிவர எந்த வயதினரும் பண்ணக்கூடிய ரொம்ப ஈஸியான ஒரு solution தான் பார்க்க போகிறோம். ஹாய், என் பேர் Senthil. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது positive mind power YouTube channel. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது தான் உங்கள் மனசில் உங்கள் வேலை பற்றிய எண்ணங்களோ, உங்கள் லைஃப்பில் இருக்கிற பிரச்சனைகளோ, இல்லைன்னா நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்ற தாட்ஸ் இப்படி எதுவுமே இல்லாமல் ஹாப்பியாக இருக்க முடியும். இயற்கையாகவே நீங்கள் செய்கிற செயலில் மட்டுமே உங்கள் முழு மனமும் இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு நாளில் அரை மணி நேரம் மட்டுமே போதுமானது. எந்த இடங்கிறது உங்கள் விருப்பம் தான். எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம், அதுவும் உங்கள் விருப்பம் தான். இது மூலயமா உங்கள் உடல் மனம் ரெண்டுத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படிப்பட்ட மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக படிப்படியாக பாசிட்டிவே மாறிட்டு வரதை உங்களால் உணர முடியும். தூக்கம் சரியாக இல்லாதவங்களுக்கு கூட நல்லா தூங்குவாங்க. அது சரி, இப்போ அது என்னன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆனால் பெரும்பாலும் யாருமே ஃபாலோ பண்ணாத ஒரு விஷயம்தான் விளையாட்டு. விளையாட்டுனா இன்டோர் கேம்ஸ் இல்லை அவுட்டோர் கேம்ஸ், அதாவது ஃபிசிக்கலாக உடல் இயக்கம் நிறைய இருக்கிற மாதிரியான விளையாட்டுகள். ஒரு நிமிஷம், விளையாட்டுன்னு நான் சொன்ன உடனே இதுக்கெல்லாம் எங்கே நேரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போவே இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா இது உங்களுக்கான வீடியோ இல்லை. ஏன்னா இதை விட ஈஸியான solution ஸ்ட்ரெஸ் குறைக்கிறதுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாத இதிலிருந்து நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்புறம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். அப்புறம் நீங்கள் எந்த டைமில் வேணால் விளையாடிக்கலாம். விளையாடினா மட்டுமே போதும். யோகா மெடிடேஷன் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரெண்டுத்துலேருந்து கிடைக்கிற பெனிஃபிட்ஸை இந்த கேம்ஸ் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஒரே ஒரு தடவை தான் செலவு பண்ணி விளையாட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க போகிறீங்க. இது ஒரு செலவாக நினைக்காதீங்க. ஏன்னா இதிலிருந்து கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்கிறதால நீங்கள் தாராளமாக இந்த பொருட்களை வாங்கலாம். அது கண்டிப்பாக ஃபிசிக்கல் கேமாக தான் இருக்கணும். ஆனால் வெளியில் போய் தான் விளையாடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட விளையாடிக்கலாம். பட் நிறைய பேர் சேர்ந்து வெளியில் விளையாடும் போது அதில் கிடைக்கிற அந்த சந்தோஷமே தனி தான். நான் ஸ்கூல் படிக்கும்போது பேட்மிண்டன் பிளேயரு. பட் இப்போ அது விளையாட முடியாததுனால இங்கே எல்லாரும் விளையாடுற ஷட்டில் காக் விளையாடுறேன். ஒரு நாளில் நான் எனக்குன்னு செய்கிற விஷயங்களை ரொம்ப திருப்தி அளிக்கக்கூடிய விஷயம்னா அது இந்த விளையாட்டு தான். மறக்காமல் உங்களுக்கு என்ன கேம் பிடிக்கணும், அது ஏன் பிடிக்கணும் கமெண்ட் பண்ணுங்கள். உடம்பு நல்லா இருக்கும்போது கஷ்டப்பட்டு உடம்பை வருத்தி பணம் பின்னாடி ஓடி பணத்தை சம்பாரிச்சு வீணா போன உடம்பை சரி செய்யணும்னு சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் செலவு பண்ணி உடம்பையும் சரி செய்ய முடியாம சம்பாதிச்ச பணத்தை வச்சு நிம்மதியாக வாழவும் முடியாம அப்படியே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை திருப்பி பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒன்றுமே இருக்காது. இவ்வளோத்தையும் உங்களால் ஒரு அரை மணி நேரம் தினமும் சந்தோஷமாக விளையாடுறது மூலயமா மாற்ற முடியுமானா கண்டிப்பாக முடியும். அதுதான் உண்மை. ஜாலியாக விளையாடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் அன்புக்குரியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.